பூஜ்ஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு இது ராசி பலனை தான் நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்க இப்போது பனிரெண்டு லக்னம் லக்ன பலன் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த குரோதி ஆண்டு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை லக்ன பலன்களை பார்க்க போகிறோம் வாங்க நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம் அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான் ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம் சொல்லிட்டு வரோம் இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம் அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும் நட்சத்திரம் தெரியும் ஆனால் லக்கணம் என்னான்னு தெரியாது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் லான்னு போட்டிருக்கோம் லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்கணம் அது வந்து அதுதான் உங்கள் லக்னம் அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம் இது வந்து ராசி என்பது உடல் லக்னம் என்பது உயிர் அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது லக்ன பலன்தான் பிரதானமான ஒரு பலன் இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறத காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும் லக்னம் ஒன்று இருக்கும் ஒத்துருக்கும் ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னா கடகராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம் ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பார் அப்போ லக்கணத்துக்கு சனி பதினொன்றில் நல்லா இருக்கார் அப்போ நல்லது செய்வார் அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொல்லணும் பார்த்திங்களா அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஷ்டமதி சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்கிற சனியினுடைய பலன்தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும் அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்ன பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும் சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார் குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார் ராகு கேதுக்கள் ஒன்றாண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்கு பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம் இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ரிஷப லக்கணத்துக்கு இந்த குரோதி ஆண்டு எப்பேற்பட்ட பலனையும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ரிஷப லக்னம் காலபுருஷனுக்கு இரண்டாவது லக்னம் இரண்டாவது ராசின்னு வாங்க இரண்டாவது லக்கணம் வாங்க சுக்ர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் இருக்கார் இந்த ஆண்டு அப்போ ஜென்மத்தில் குரு வந்தால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஒன்றும் இல்லை ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேங்க சைலண்டாக இருந்தேங்க திடீர்னு எனக்கு பிடிச்சி டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை அதாவது ஒரு தொழிலோ ஒரு உத்தியோகமோ வந்து ஒரு மாறுதல்கள் ஏற்படும் அந்த மாறுதல்கள் உங்களுக்கு தசா புத்தி இப்போ போயிட்டு இருக்கிற தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அது மாறுதல்கள் நல்லாயிருக்கும் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும் ஜென்மத்தில் குரு வந்தாலே கொஞ்சம் வேலையிலையோ தொழிலையோ பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஜென்ம ராமர் அதாவது ஜென்மத்தில் குரு வரும்பொழுது ராமரே வனவாசம் போனார்னு சொல்லுவாங்க மற்றபடி பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார் குரு பார்வையில் இருக்க அப்போது அஞ்சாம் இடம் கேது இருந்து குரு பார்க்காம போனால் ஏகப்பட்ட டிஸ்பூட் பூர்வீகத்தில் பிரச்சனை வரும் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம் ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை பூர்வீக சொத்து அங்கே பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக அமையப்போகிறது குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ரேஸு லாட்ரி சீட் ஸ்பெக்குலேஷன் மற்றபடி உங்களுக்கு இப்படி ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்ன அஞ்சாம் குரு பார்த்தா சந்தோஷமாக இருப்பீங்க அந்த ரிசிபலக்னத்தில் பிறந்தவர்கள் சரி ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் விருட்சிகத்தை பார்க்குறார் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை வேலை இடம் தொழில் பண்ணுறோம் உத்தியோகம் பார்க்குற அக்கம் பக்கம் வீடு பக்கத்து வீடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொல்லலாம் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லணும் ஏழாம் இடம் சிறப்பாக இருந்தாலே சந்தோஷமாக இருக்கலாம் அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தா பாக்கியமான ஒரு சூழல் எதையும் பாக்கியத்தை அனுபவிக்க அதாவது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க் கிடச்சிடுதுங்களா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க் இருந்தாலே ஜெயிச்சிடலாம் பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை தானாக நடக்கும் பாருங்க நினச்சது க நடக்கும் நினைக்காததும் நடக்கும் அதுதான் குரு பார்வை கோடி சரி குருவை பார்த்தோம் இப்போ ராகுவை பார்க்கலாம் வாங்க ராகு பதினோராம் இடத்தில் இருக்கார் சூப்பராக இருக்கார் பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது லாபமயம் தொழிலில் உத்தியோகத்தில் லாபமயம் இருக்கும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் பதினொன்றில் ராகு இருந்தால் அளப்பரிய பலனை கொடுப்பார் நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு நூறுரூபா எதிர்பார்க்குறீங்கன்னா நூறுரூபா கட்டு கொடுத்தா வாழான்னு அதுபோல் இந்த ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை கொடுப்பார் பதினொன்றில் ராகு அதாவது திடுப்புணும் யோகம் எங்கே இருந்த நீ எங்கேயோ வந்துட்டப்பா நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதுபோல் உச்சத்துக்கு கொண்டு செல்லு சென்று விடும் இந்த ராக பகவான் பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவாங்க ச சில இளைஞர்கள் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போகணும் சம்பாதிக்கமாக பண்ணணும் உயர்கல்விக்கு போகலாம் இல்லை உத்தியோகத்துக்கு போகலாம் இல்லை தொழிலுக்காக போகலாம் கண்டிப்பாக சாதிப்பீங்க உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம் தொழிலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இந்த ராகு பகவான் உங்களை பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ண வைப்பார் ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் பதினொன்றில் ராகு அது தாங்க சாதாரணமாக இருப்பான் ஒரு ஆள் அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடின்னு இருப்பான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் அப்படி காசு போடணும் அதுதான் ராகு திசை ஓவர் நைட்டில் பெரியாதான்னு சொல்லுவாங்கள்ல அதுதான் இந்த ராகு திசை ஒருத்தருக்கு இல்லாம இல்லை வரணுங்க வந்ததுன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நம்ம திசையை பற்றி பேசலாம் இப்போ ராகு பதினொன்றில் இருக்கார் இந்த ஓராண்டு காலம் நிச்சயமாக இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பெரிய கொடுப்பனை அப்படின்னு சொல்லலாம் கேது அஞ்சில் இருக்கார் இந்த கல்வி பயிலும் மாணவர் செல்வங்கள் வெளிநாடு போய் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க அதாவது உயர்கல்வின்னா இந்த எம்பிபிஎஸ்ஸு இல்லை எம்எஸ்ஸு எம்ஃபில் பிஹெச்டி இந்த ஆராய்ச்சி கல்வி இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு உன்னதமான ஒரு தருணம் ஒரு ஆண்டு சென்ற ஆண்டு முடிக்கல உயர்கல்வி இது ஆகிட்டேன் டிஸ்கன்டி ஆகிட்டேன் இல்லை படிக்க முடியல ஃபெயில் ஆகிட்டேன் இந்த வருஷம் சூப்பராக படிப்பாங்க அவங்க படித்து அச்சீவ் பண்ணுவாங்க இதுதான் நிலமை இப்போது குரு ராகு கேது பார்த்தோம் சனி பகவானை பார்க்கலாம் சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பத்தாம் இடத்துல இருக்கார் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் படித்து முடித்த இளைஞர்களுக்கு இது வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல சும்மா இருக்கிறார் ஒரு வருஷமாக சும்மா இருக்கார் ரெண்டு வருஷமாக சும்மா இருக்கார் அப்படின்னு சொல்ல முடியாது இந்த ஆண்டு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் பிஸி ஆகிடுவீங்க ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க பிஸி ஷெட்யூல் அப்படின்னே சொல்லலாம் தொழில் பண்ணணும்னா தொழில் உத்தியோகம் பார்க்கணுன்னா உத்தியோகம் எதுக்கு உங்களுக்கு கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது நல்ல ச பிஸி ஆகிடுவீங்க சம்பாத்தியம் பண்ணுவீங்க இல்லை ஏற்கனவே வந்து நீங்கள் உத்தியோகம் பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்தில் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் இப்போ டெம்பரரி போஸ்ட்டில் ஒருத்தர் வேலை பார்த்துட்ருப்பார் அவருக்கு இப்போ நிரந்தரமாக ஒரு பணியை தருவாங்க அதுதான் அங்கே பெரிய பியூட்டி அதாவது சனி பகவான் ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு அப்போது வந்து பிஸி ஷெடியூல் ஆக்கிடும் அப்போது ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி நல்ல இடத்துக்கு போய் உக்காடுறது வேலை பார்க்குறது இதெல்லாம் அங்கே நடக்கும் தொழிலில் சம்பாத்தியம் ரெட்டிப்பு வருமானம் உத்தியோகத்துலேயும் ம மனசுக்கு இதமாக ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க மேலதிகாரியினுடைய பாராட்டுலை பெறுவீர்கள் அதுதான் அங்கே பெரிய முக்கியம் வேலை கிடைக்கிறது வேலை பார்க்கறதுலாம் சந்த சலுகைகள் கிடைக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை பாராட்டுதல்கள் பெறுவீர்கள் அதுதான் அங்கே இருக்கிற விஷயம் சரி இப்போ சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்தது பலனை பார்த்தோம் பார்வை பலனும் ஒன்று இருக்குது இல்லையா ரிஷப லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார் பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குற பன்னெண்டு அயில சைன போகும் வேலை வேலைக்கு உண்ண முடியாது உறங்க முடியாது டென்ஷன் ஆகிடுவீங்க செலவினங்கள் ஏற்படும் அசுப செலவும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பன்னெண்டாம் இடம் அப்படின்னா ச சனி பார்த்தா அசுப செலவு வரும் அசுப செலவு திரும்ப வராதுங்க மெடிக்கல் செலவு பண்ணுறீங்க மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறீங்க அதெல்லாம் திரும்பியும் வராது அதான் அசுப செலவு சரி அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்குது வண்டி வாகனங்கள் செலவைக்கும் தாயாருக்கு செலவு மருத்துவ செலவு வைக்கும் இப்படி உங்களுக்கு உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகலாம் ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை இருந்தாலும் சனி பார்வை கொடியது இல்லையா பிள்ளைகளை ரொம்ப ஆர்டர் ஒர்க் பண்ணி படிக்கணும் சனி பார்வை கிடையாது அந்த இடத்துக்கு பட் இருந்தாலும் உங்களுக்கு நாலாம் இடத்தை சனி பார்க்குது சுகஸ்தானத்தை சனி பார்க்குது சுகம் போயிடுச்சு அப்போ உடம்பு பிரச்சனையாகி மருத்துவம் அதாவது உடம்புக்கு வியாதிகள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் பன்னெண்டாம் இடமும் க சுட்டி காட்டுது நாலாம் இடமும் சுட்டி காட்டுது இப்போ ஏழாம் இடம் போது ஏழாம் இடம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடு இதெல்லாம் நடக்கும் அதனால் இந்த ரிஷப லக்னத்துக்கு சம்பாத்தியம் குரு ச சம்பாதிச்சு கொடுப்பார் ராகுக்கு எதுவும் சம்பாதிச்சு கொடுப்பார் சந்தோஷத்தை கொடுப்பாங்க சனி பகவானும் சம்பாதிச்சு கொடுப்பார் சந்தோஷத்தை கொடுப்பார் ஆனால் அதே நேரத்தில் உடம்பையும் கெடுத்துவார் அதாவது டிசீஸ் ஏதாவது வியாதிகள் ரெண்டும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் டென்ஷன் ஆகிடுவீங்க மந்தித்து விட்ட மாதிரி இருப்பீங்க தூக்கம் வராது இதுதான் நடக்கும் இதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க ஆனால் ஆன போதிலும் உங்களுக்கு பெருவாரியாக பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு தான் ஆனால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை இப்போ ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எக்ஸசைஸ் டெய்லி உடற்பயிற்சி பண்ணணும் டயட்டு கண்ட்ரோலாக இருக்கணும் சுகரு பிபி எதிர ஆரம்பிச்சிடும் அதனால் எச்சரிக்கையாக இருக்கணுங்க மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது நிச்சயமாக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு குரோதி ஆண்டு ஒரு சூப்பரான ஒரு ஆண்டாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்